பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பனை உற்பத்திகள் மற்றும் அது சார்ந்த பொருட்களின் உற்பத்திகள் அடங்கிய கற்பகம் வர்த்தக நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. பயனாளிகளுக்கு உபகரணங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பிரதி அமைச்சர்களான பிரதீப் சுந்தரலிங்கம், அருண் ஹேமச்சந்திர ஆகியோர் தலைமையில் இன்று முற்பகல் திருகோணமலை நகரம் கடவத்தை பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. 50 பயனாளிகளுக்கு உபகரணங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. திருகோணமலை மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் சுதாகரன், பிரதேச செயலாளர் எம் மணிவண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமை தொடர்பாக பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் கருத்து வெளியிட்டார்.
மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக இவ்வளவு காலம் வழங்கப்பட்ட 1350 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் 1750 ரூபாவாக நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். அதாவது பெருந்தோட்ட கம்பெனிகள் 200 ரூபாவும், அதே போல அவர்கள் வேலைக்கும் வரும் நாட்களை ஊக்குவிப்பதற்காக ஊக்குவிப்பு தொகை 200 ரூபாவும் மொத்தமாக நாங்கள் 400 ரூபாய் உயர்த்தி தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். கடந்த காலத்திலே கூறினார்கள், முடியும் என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 10 ரூபாவை உங்களால் கூட்டி காட்ட முடியுமா என்று பாராளுமன்றத்திலே எங்களை பார்த்து சவால் விட்டார்கள். நாங்கள் கூறுகிறோம், இன்று எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அடிப்படை சம்பளம் நாங்கள் 200 ரூபாவை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். அதே போல கூறுகிறார்கள், 25 நாட்கள் வேலை செய்தால்தான் அந்த அரசாங்கம் கொடுக்கின்ற 200 ரூபாய் தொழிலாளருக்கு கிடைக்கும் என்று அவர்கள் பொய்யான வதந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அல்ல, அவர்கள் ஒரு நாள் வேலைக்கு வந்தாலும் அவர்களுக்கு அந்த ஊக்குவிப்பு தொகை 200 ரூபாவை அரசாங்கம் கொடுக்கும். அதே போல தனியார் தோட்டங்களிலே தொழில் புரிகின்ற தொழிலாளர்களுக்கும் இந்த நன்மைகள் சென்றடைவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த வரவு செலவு திட்டம் ஒட்டுமொத்த மலையக மக்களுக்கும், நாங்கள் வார்த்தையால் மலையக மகிழ்ச்சி என்று கூறவில்லை, உண்மையிலே இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறோம் என்றுதான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பனை அபிவிருத்தி சபையின் நடவடிக்கைகளை விஸ்தரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பனை உற்பத்தி பயிற்சிகளை பெற்ற யுவதிகளுக்கு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சான்றிதழ்களை வழங்கினார். இதன்படி விசேட திட்டம் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அந்நிய செலாவணியை ஈட்டும் வகையிலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலும் தரமான பனை உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாநகர சபை மண்டபத்தில் இது தொடர்பான வைபவம் இடம்பெற்றது. மாவட்ட முகாமையாளர் விஜயன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.